Praise the Lord. அன்பார்ந்த கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த செய்தியை பார்க்கிறவர்களை, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உதவி செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர் நம்மோடு இருந்து பெரிய காரியம் செய்வாராக. தேவன் நம்மோடு இடைபடுவாராக. ஆமீன். God bless you. Thank you.
அன்பார்ந்த என் அன்பு உறவுகளுக்கு உங்கள் டேவிட் குமாரின் வாழ்த்துக்கள். அன்பு நேயர்களே, ஒரு அருமையான நற்செய்தி உங்களுக்கு இந்த நேரத்தில் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். பரந்தூர் ஏர்போர்ட்டு காஞ்சிபுரம் பக்கத்தில் இப்போ வரப்போகுதுங்க. அது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஏன் இந்த செய்தி உங்களுக்கு நான் சொல்கிறேன்னா, ஏழை நம்ம ஏழையாக தான் இருக்கிறோம், பணக்காரர் பணக்காரராக ஆகிட்டே போகிறாங்க. நாங்கள்லாம் நம்மெல்லாம் எப்போது சில கோடிகளை பார்க்குறது, நம்ம பிள்ளைகளை எப்படி நல்ல நிலைமையில் கொண்டு வருதுன்னு பார்த்தா, என்ன தான் நம்ம கடினமாக வேலை செய்தாலும் அதோடைய பிரதிபலன் அந்த மாதம் சரியாக, அதோடைய செலவே சரியாக இருக்குது. நகையில் முதலீடுன்னா அதுவும் அவ்வளோ சொல்கிற மாதிரி இல்லை. ஆனால் இப்பொழுது லேண்டில் போட்ட ஒவ்வொருவரும் பல கோடிகளை இன்வெஸ்ட் பண்ணி பல மில்லியன்களை எடுக்கிறாங்க. அன்பு நேயர்களே, இந்த பரந்தூர் ஏர்போர்ட்டு மாத்திரம் இல்லை, பூந்தமல்லி வரையும் மெட்ரோ ட்ரெயினை கவர்மெண்ட் இப்போது அது லைவில் இருக்குது. பணப்பாக்கம் டாட்டா கம்பெனி இது இடையில தான் நம்ம அந்த சைட் இருக்குது. பெங்களூர் டு சென்னை 4-வே ரோடு பார்த்திங்கன்னா நம்ம அந்த பைபாஸ்லேருந்து ரெண்டே ரெண்டு கிலோமீட்டர் தாங்க நம்ம இடம். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, நம்ம கண்ணு முன்னாடி சென்னையில் பார்த்தீங்கன்னா ECR எல்லாருக்கும் தெரியும். சில லட்சங்கள் தான் அந்த இடம். அப்போது அதை நம்மளால் வாங்க முடியல. ஆனால் இன்வெஸ்ட் பண்ணுறது நம்ம பயந்தோம், நகைகளை எடுத்தோம், வேறு ஏதோ சேர்த்து வச்சோம், சீட்டு போட்டோம், என்னென்னோ பண்ணோம். ஆனால் துணிஞ்சு அந்த ECRல போயிட்டு இடம் வாங்கணுங்க. இன்றைக்கி ஒரு கிரவுண்டு எத்தனை கோடின்னு எல்லாருக்கும் தெரியும். ஒன்றும் இல்லைங்க, கோயம்பேடு எப்படி இருந்ததுங்க?
இன்றைக்கி அந்த இடம் எத்தனை கோடி ஒரு கிரவுண்டுன்னு நமக்கு தெரியும். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, நம்ம ஏழ்மையாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு நல்ல தருணம் வந்திருக்கு, CMD approved இருக்குது, நல்ல தண்ணி, நல்ல காற்று வசதி, அருமையான ஓனரு, எந்த வித பிரச்சனை, எந்த வில்லங்கும் ஒன்றுமே கிடையாது. ஏன்னா நான் சொல்கிறேன்னா உண்மையை தான் நான் சொல்லுவேன், இதில் பொய் சொல்ல அவசியமே இல்லை. நீங்கள் இப்போது உங்கள் பிள்ளைகளுக்காக வயசானதா நீங்கள் கூட இதில் ஒரு முதலீடு செய்வீங்கன்னா நிச்சயம் 6 அல்லது 7 வருடத்தில் நீங்கள் வாங்குகிற அந்த ஒரு கிரவுண்டோட விலை இன்றைக்கி ஒரு 10 லட்ச ரூபான்னு வச்சிங்கன்னா ஒரு 7 அல்லது 8 வருடத்தில் நான் சொல்கிறேன் என் வாயிலிருந்து குறைஞ்சது 1 கோடியிலேருந்து 1.5 கோடி ரூபாய் வரைக்கும் அந்த இடம் நல்ல ஒரு வேல்யூபிளான இடமா இருக்கும். அதனால் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி நான் சொல்கிறேன். நீங்கள் பார்த்துருக்கிற இந்த வீடியோ தான் அந்த இடத்தோட பகுதி. ரொம்ப அருமையான இடம். தயவுசெய்து இதை மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம வாழ்ந்து இப்படியே தரித்திரத்துலேயும் இப்படியே வந்து கஷ்டத்துலேயும் கண்ணீரிலும் வாழ்ந்தது போதும். நீ துணிந்து இந்த இடத்துல நீ இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா நிச்சயம் 7 வருஷத்தில் நீயும் ஒரு கோடீஸ்வரர் தான். அதில் மாற்று கருத்தே இல்லை. நான் உண்மையை சொல்கிறேன். நம்ம சைட் ரோட்டில் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு 790 ரூபா. நீங்கள் வந்து உடனே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிங்கன்னா அதில் கூட இன்னும் நம்ம ஓனர்கிட்ட நம்ம பேசும்போது இன்னும் கூட அதை கொஞ்சம் அதை நம்ம குறைச்சி கொடுக்க வாய்ப்பு உண்டு. நம்ம போல் ஏழை குடும்பங்களுக்கு அந்த ஓனரு உண்மையிலே ரொம்ப ரொம்ப இரக்க குணம் உள்ளவராக இருக்கார், ரொம்ப அன்பு உள்ளவராக இருக்கார். அதனால் நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. அந்த இடம் வாங்கணுன்னா என்னை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம கார்லேயே போவோம், அங்கே பாருங்கள். நான் சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு நீங்களே வந்து அங்கே போன பிற்பாடு தெரியும். அந்த இடம் ரொம்ப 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 நமக்கு இப்போது சம்பாரிச்சு கொடுக்குற இடமா இருக்குது. தயவுசெய்து நான் சொல்கிறத கேளுங்க, வாங்க, சந்தோஷத்தோடு அந்த இடத்த நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். சகல விதமான ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கும். இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க என் கூட வரும்போது அட்வான்ஸோடு வாங்க. எல்லாம் வல்ல இறைவன் உங்களையும் அடியனையும் ஆசீர்வதிப்பாராக. ஆம், நன்றி நன்றி நன்றி. Thank you.